Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம நியூ இயர் கிறிஸ்மஸுடைய டெக்கரேஷனை தான் பார்க்க போகிறோம். அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தோம். அது ஒரு கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரெகுலராக ஜெபம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் போய் அட்டன் பண்ணேன். வீடியோஸ்லாம் எடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஹாஸ்டல்லலாம் இருக்குது, ஸோ அங்கே பேக் சைடில் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம், வேணா போய் எடுத்துக்கோங்க வீடியோன்னாங்க. அங்கே போய் பார்த்தேன். கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக அவங்க பண்ணியிருந்த டெக்கரேஷன்லாம் அழகாக இருந்துச்சு. அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரூம் தாங்க டெய்லி வந்து சிஸ்டர்ஸுங்கெல்லாம் வந்து ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே சிஸ்டர்ஸுங்க ப்ரே பண்ணிட்டு போவாங்க. பேஷண்ட்டுக்காக ஸ்பெசிஃபிக்காக ப்ரே பண்ணுறாங்க எல்லா சிஸ்டரும் சேர்ந்து. க morning eight o'clock, afternoon one o'clock, அப்புறம் evening six o'clock, again night eight o'clock வரையுமே பண்ணுறாங்க. நமக்கும் மனசு கஷ்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மளும் போய் உட்காந்து ப்ரே பண்ணலாம், ப்ளெஸ்ஸிங் வாங்கிக்கலாம், ப்ரே பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து ரிசப்ஷனுக்கு உள்ளே வர இடம். சூப்பராக இருந்தது. நைட் வியூவு, ஜீசஸ்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. ஸ்டார்ஸ் எல்லாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன க்யூட்டான ஐட்டம் தான் இது. வந்து என்ட்ரன்ஸு, உள்ளே வர என்ட்ரன்ஸு, கேட்லேருந்து உள்ளே வர என்ட்ரன்ஸு. தோமையார் சிலையெல்லாம் இருந்தது பாருங்கள், அழகாக இருந்தது. Light setting, night night view எடுத்ததுனால சூப்பராக இருந்தது. இது வந்து கேட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி குடில் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. லைட் செட்டிங்லாம் அங்கே நிறைய ட்ரீஸ் பிளான்ட்ஸ்லாம் இருந்ததுனால அங்கே அழகாக வந்து வச்சுருந்தாங்க. ஸ்டார்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்தது பாருங்க. அதான் வே காரு பஸ்ஸு முதற்கொண்டு போகிற வழி அதுதான். நல்லா ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் தாங்க சென்னையில் அது. சென்ட் தாமஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. மாதா பாருங்கள். இந்த ம இவங்க வந்து நான் ஃபார்மசி மெடிக்கல் அம்மாவுக்கு மெடிசன் வாங்க போகும்போது எடுத்தேன். அங்கேயும் அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. எமர்ஜென்சி வார்டு பக்கத்துலேயும் சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பக்கத்துலேயும் ஒரு ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்கவுங்க பிளேஸ் மாதிரி. இப்போ ஃபார்மசி, எமர்ஜென்சி, ஸ்டாஃப் ரூம் அவங்கவுங்க அழகழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபார்மசி உள்ள கிறிஸ்மஸ் தாத்தா, தோமையார் சிலையெல்லாம் வச்சுருந்து அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல தான் நாங்கள் மெடிக்கல் வாங்குவோம். மெடிக்கலுடைய அவுட் சைடு ஸ்டார்ஸ் பண்ணுற இடம். இந்த இடம் வந்து நான் சிஸ்டர் சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, ஹாஸ்டலுடைய பேக் சைடில் குடில் வச்சுருக்காங்க, அங்கே போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. நைட்னால ரொம்ப கிளியராக தெரியல எனக்கு, அதனால் நான் கொஞ்சமாக மட்டும் கிளிப்பிங் எடுத்துக்கிட்டேன். நைட் டைமில் பயங்கர இருட்டாக இருந்துச்சு. சரி மார்னிங் வந்து நம்ம எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துட்டு மார்னிங் வந்து மறுபடியும் நான் மெடிக்கல் வாங்க போகும்போது எடுத்தேன். அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது நைட் வியூவு, மார்னிங் வியூ பாருங்கள். இதாங்க அந்த இடத்துடைய மார்னிங் வியூ. நைட் எப்படி இருந்தது, மார்னிங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நைட்டில் ஒன்றுமே தெரியல, பகலில் சூப்பராக இதெல்லாம் அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சிஸ்டர்கிட்டையும் நான் ப்ரே பண்ணிக்கிட்டு thank you sister, நீங்கள் அலோவ் பண்ணதுக்குன்னு சொல்லிவிட்டு thanks சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன க்யூட்டான விஷயந்தான், அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.